உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா ஆச்சரியமானவர்கள். உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப அற்புதமான ஒரு பேரறிஞராக திகழ்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த ஹதீஸ் கலையை உயிரோட்டம் உள்ளதாக ஆக்கியவர்களே உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா என்பதுதான். ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா இவருடைய வாப்பா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா யாருன்னு சொன்னா அஷரத்துல் முபஷ்ஷரால உள்ள ஆளு. எங்க வாப்பா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்களே, அஷரத்துல் முபஷ்ஷரால உள்ளவங்க மட்டுமல்ல, அவங்க குறைஷி மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி மகன். இந்த ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா யாரை கல்யாணம் முடிச்சிருந்தாங்க தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகளார் சையதத்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா கல்யாணம் முடிச்சு இந்த பிள்ளையை பெத்தாங்க. எப்படிப்பட்ட ஆட்கள் உம்மா வாப்பாலாம். வாப்பா இன்னும் சொல்ல போனால் ஹவாரி லிகுல்லி நபியின் ஹவாரியுன், ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஹவாரி, நெருங்கிய தோழர், பாதுகாப்பாளர் ஒருவர் இருப்பார். என்னுடைய ஹவாரி யார் தெரியுமா? ஜுபைர். தன்னுடைய மாமி மகனை சொன்னாங்க. ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா என்னுடைய ஹவாரியாக இருக்கிறார் என்று சொல்லி காட்டப்பட்ட ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அருமை மகனார் தான் இந்த உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. இவங்களுடைய உம்மா யாரு? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மகளார் அஸ்மா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்படிப்பட்ட உமர் இப்னு உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் வரலாற்றை, இஸ்லாமிய வரலாற்றை முதலாவதாக எழுதியவர்கள். இவர்களுக்கு அல் முவர்ரிகுல் அவ்வல், வரலாற்றை முதலாவதாக பதித்தவர், எழுதியவர் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. மிகப்பெரிய கொடையாளி. இவங்களுக்கு ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. மதீனா ஷெரீஃப்லேயே ரொம்ப பெரிய தோட்டம் இவங்க தான். இதுல பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த பேரிச்சம்பழம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாமே டிஃப்ரெண்டானது. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு, இவங்களுக்கும் ஆச்சரியம். ஒரு பழத்தை சாப்பிட்டா போதும் வயிறு நிரம்பிடும். பேரிச்சம்பழம் ஒரு பழம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பும். அந்த அளவிற்கு ஒரு பழத்தை பறித்தால் கை நிறைய இருக்கும். அந்த ஒரு பழமே கை நிறைய இருக்குமா? வர்றவங்க போகலாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்களா, என்னடா இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ஆச்சரியப்படுவாங்க. இதனால கண் திருஷ்டி பட்டுடும் அப்படின்னு அவங்க என்ன செஞ்சாங்க, ஒலவுலா இது தகல்த ஜன்னத்துக்கு குல்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. இந்த குர்ஆன்ல வருது இல்ல, நீங்க உங்களுடைய தோட்டத்துக்குள் நுழைந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, மாஷா அல்லாஹ்னு சொல்லுங்க, லா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதை பெருசா எழுதி வச்சிருந்தாங்க. முதல்ல அதை என்ன செஞ்சிருவாங்க, அதை முதல்ல பார்த்துட்டா இனி அதுக்கப்புறம் கண்டிஷன்லாம் வர அவங்க தோட்டத்திற்குள்ளே அந்த அந்த போர்டில், பெரிய போர்டில் அதை எழுதி வச்சிருந்தாங்க. ஏன்னா யார் பார்த்தாலும் தப்பான மனிதர்கள் அல்ல, ஆச்சரியப்படுவாங்க, இப்படி எல்லாம் இருக்குமா, ஒரு கை நிறைய பேரிச்சம்பழம் பார்த்துருக்கிறோமா, அவங்க தோட்டத்தில் அல்லாஹ் அப்படி கொடுத்துருந்தான். அதே மாதிரி அவங்க கிணறு வச்சிருந்தாங்க. அந்த கிணத்துல இருந்த தண்ணீர் அப்படி ஒரு மதீனால அந்த மாதிரி ஒரு தண்ணீர் கிடையாது. எனவே அந்த தண்ணீருக்காகவும் மக்கள் என்ன செய்வாங்க, வந்து எடுத்துட்டு போவாங்க. இவங்க அந்த தோட்டத்தை வேலி போட்டு வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடையாளின்னு பாருங்க, வேலி போட்டு வச்சிருப்பாங்க, யாரும் உள்ள வந்துடாம பாதுகாத்துக்கிடுவாங்க. அல்லது ஆடுகளோ அல்லது மிருகங்களோ ஏதாவது வந்து அந்த குழந்தைகளோ ஏதாவது செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய வேலி போட்டு அந்த தோட்டத்தை பாதுகாத்து வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த பாதுகாப்பு எடுக்கும் நல்ல பழுத்து அதை அறுவடை செய்யக்கூடிய காலம் வரும்பொழுது அந்த தட்டியை நீக்கிடுவாங்க. தோட்டத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு வளையத்தை நீக்கி மக்களுக்கு அறிவிச்சிருவாங்க, நீங்க தாராளமாக சாப்பிடலாம், உங்களுக்கு தேவையானதை எடுத்து செல்லலாம் இருப்பாங்க.
அப்போ இப்போ நம்ம போனால் என்ன செய்வோம்? ஒரு பையா கொண்டு போவோம், புள்ள குட்டி எல்லாத்தையும் சேர்த்து ஆளுக்கு ஒரு பை, அட வாங்கடா அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், அல்ல டிக்கியில் ஏற்று அப்படின்னு கொண்டு வரும். ஆனால் அந்த மக்கள், மதீனா மக்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு மாத்திரம் என்ன செய்வாங்க, எடுத்துட்டு போவாங்க. இந்த பழம் எவ்வளவு காலம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்குமா இல்லையா, அதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு அந்த மதீனா ஷரீஃப் மக்கள் அப்படி இருந்தாங்க. தோட்டத்தை முழுமையா ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க அவங்க அது அடிச்சு பிடிச்சி ஏறி பஸ்ஸுக்கு என்ன செய்யுது, இப்போ அடையாளம் போடுறதுக்கு பஸ்ல சீட்டு போடுறதுக்கு துண்டை போடுறது இருக்குது, நம்ம பிள்ளைய தூக்கி மேலே நான் ஜன்னல் வழியா போடுறோம் அப்படிலாம் பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாம அவங்க நிதானமாக அந்த மக்கள் நடந்து கொண்டாங்க. இதெல்லாம் நமக்கு படிப்பினை. இந்த செய்திகள் எல்லாம் சொல்வது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அடிச்சு பிடிச்சு என்ன செய்யக்கூடாது, ஓசின்னு சொல்லி வந்துட்டாலே நம்ம நிலைமையெல்லாம் வேற மாதிரி மாறி போயிடும். இந்த ஓசிக்காகவே என்ன செய்யக்கூடாது, நாம் நம்முடைய தன்மையை நம்முடைய கௌரவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று நான் சொல்ல வருகிறேன். இப்படிப்பட்ட உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வலீதோட ரொம்ப கவர்னர் ஜனாதிபதியோட ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. ஜனாதிபதி இவர் மேல ரொம்ப பிரியம், ஏன்னா அவ்வளவு பெரிய இல்மாடி, ரொம்ப பெரிய இல்மாடியாக அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இதுக்கு ஒரு தகவலை நான் சொல்லுகிறேன். ஒரு தடவை ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்துல இவங்களுடைய சகோதரர் முஸ்அப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே மாதிரி இவங்க அப்துல்லா இப்னு ஜுபைர் இப்படி மூன்று சஹாபிகள் தாபியீன்கள், இவங்க மூணு பேர் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மூன்று மக்கள், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சஹாபி, இவங்க தாபி. உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, முஸ்அப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, இவங்களோட அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு மகன், அந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரு தடவை ஹஜர் அஸ்வத் பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம ஆளுக்கு ஒரு பிரார்த்தனை செய்வோம், துஆ செய்வோம், நம்ம ஒரு ஆள் செய்வோம், முதல்ல நீங்க ஆமீன் சொல்லணும், அந்த மாதிரி நீங்க நம்ம செஞ்சுக்கிடலாமாங்கும் போது நாலு பேரும் அந்த இதுக்கு உடன்பட்டு ஒவ்வொரு ஆளா துஆ செய்றாங்க. முதல்ல அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க, ஆனா அத்தமன்னல் ஹிலாஃபா, நான் ஹலீஃபாவாக ஆகணும், நல்ல ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த முசாப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அவங்க அதை விட கொஞ்சம் குறைச்சி நான் ஈராக்கினுடைய கவர்னராக ஆகி அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கணும். மூன்றாவதாக அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல நான் மன்னிப்பை வேண்டுகிறேன், நான் என்ன செய்றேன், மன்னிப்பையும் கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன கேட்டாங்க, இறைவா எனக்கு நிறைய இல்மை நீ தரணும், அந்த தீனுக்காக இந்த இல்முக்காக நான் ஹிதமத்து செய்யணும், என்னிடமிருந்து பலரும் பன்னூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இல்மை பெற்று செல்லும், அப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு தா என்று இல்முக்காக அவங்க துஆ செஞ்சவங்க. இப்ப இதுல என்னன்னு கேட்டா இந்த மூன்று பேரும் அவங்க கேட்டதெல்லாம் கிடைச்சது. அதே மாதிரி அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத்துக்கு வந்தாங்க, அவங்க ஈராக்கில் கவர்னராக போனாங்க முசாப். அதே மாதிரி இவங்களும் இல்முல உச்ச கட்டத்துக்கு வந்துட்டாங்க. உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய அறிவாளியாக அன்றைய காலத்தில் பார்க்கப்பட்டார்கள். மதீனாவிலே இருந்த 7 பேரறிஞர்கள் அவர்களும் ஒருவராக கருதப்பட்டார்கள்.
இப்ப இந்த மூன்றுமே நடந்துருச்சு, பார்த்தாச்சு. ஆனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு பெரிய சூஃபியா இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு மகனார் அவங்க சூஃபியா இருந்தாங்க. இப்ப அவங்க கேட்டது அல்லாஹ் என்னை மன்னிக்கணும், எனக்கு மகஃபிரத்தை மட்டும்தான் அவங்க கேட்டாங்க, வேற ஒன்றும் கேட்கல. அப்போ அதை மற்ற அறிஞர்கள் சொன்னாங்க, இந்த மூணும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் போது அது அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா நமக்கு தெரியாது, ஆனால் நாம் நிச்சயமாக நம்புகிறோம், நிச்சயமாக அவர்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவங்க உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஒரு தடவை கலீஃபா அழைக்கிறார். ஒரு தடவை நீங்க வரணும், எங்க பகுதிக்கு நீங்க வரணும், எங்களோட தங்கி இருக்கணும், ஏன்னா எங்க வாப்பாவும் உங்களோட ரொம்ப மரியாதையா இருந்தாங்க, ரொம்ப கண்ணியமாக இருந்தாங்க உங்களோட. இப்போ வாப்பாவுக்கு பிறகு நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், எனக்கு நல்ல ஆலோசனை சொல்வதற்காக, சில நேரம் வந்து எனக்கு கற்றுத் தருவதற்காகவும் ஆலோசனை சொல்வதற்காகவும் உங்களை நான் கண்ணியப்படுத்துவதற்காகவும் நீங்க எங்களிடத்துல வரணும் என்று கேட்ட போதெல்லாம் மறுத்துட்டாங்க. ஒரு கட்டத்திலே சில நண்பர்கள் சகோதரர்கள் இப்படியெல்லாம் மறுத்து கொண்டு இருந்தால் ஒருவேளை இது ஒரு பெருமையாக ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலை கூட வந்துடலாம் இல்லையா அப்படின்னு அவங்க பயந்துட்டாங்க. என்னடா இது இனி தலைகீழ பேசுறான் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, அரசாங்கத்தினுடைய அந்த மரியாதை கண்ணியம் தேவையில்லை என்று தானே நான் இல்முடைய விஷயத்துல நான் கவனம் செலுத்திக் கொண்டு மக்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துக் கொண்டு இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, இல்லை நீங்க ஒரு தடவை போயிட்டு வந்துங்க, இவ்வளவு மரியாதையை அழைக்கும் போது அவருக்கு நசீஹத்து செய்வதற்காக உங்களை அழைக்கும் போது நீங்கள் சென்று வந்தால் என்ன என்று சொன்ன அதை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தோட பிள்ளைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போறாங்க. 7 பிள்ளைகள் இருந்தாங்க, 7 பிள்ளைகளையும் அழைச்சிட்டு போனாங்க. அப்படி போகிற போது அங்கே காலில் ஏதோ ஒரு விஷம் ஜந்து கடித்தோ ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டது. அரண்மனைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. கடுமையான கால் வலி. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் அழைக்கப்பட்டு இப்போ கலீஃபாவுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. இப்படி அழைத்து இப்படி ஆயிடுச்சே நம்முடைய விருந்தாளி, அது கண்ணியமான விருந்தாளி, மாபெரும் அறிவாளி, இவங்களுக்கு இப்படி நிலைமை நம்ம இடத்துல வந்து ஆயிடுச்சே என்று ரொம்ப வேதனைப்பட்டார். அப்படி வேதனைப்பட்ட பொழுது அதற்காக மருத்துவம் பார்ப்பதற்காக பெரிய பெரிய மருத்துவம்லாம் கொண்டு வந்தாங்க. கடைசி சொல்லிட்டாங்க, இந்த முழங்கால் வரைக்கும் இந்த காலில் விஷம் ஏறி விட்டது, காலை எடுத்தாகணும்ட்டான். வேற வழி இல்லை, காலை எடுத்தாகணும். இப்போ அவங்ககிட்ட எப்படி சொல்றது என்று கலீஃபா யோசிக்கிறார். வேற வழி இல்லை, நீங்க இல்லைன்னா நாங்க சொல்றோம், மருத்துவர்கள் சொன்னாங்க, நாங்க சொல்றோம், நீங்க சொல்ல யோசிச்சா சரி நானும் வர்றேன் என்ன இந்த செய்தியை சொன்ன பொழுது அப்போ அவங்க சொன்னாங்களா, ஹைர், அல்லாஹ்வுடைய நாட்டம் அதுவாக இருந்தால் நான் என்ன செய்ய முடியும். ரொம்ப ஒரு பெரிய பொறுமை நீங்க பாருங்க. அப்போ அந்த காலை வெட்டி எடுக்கிறதுக்கான அந்த நேரம் குறிக்கப்பட்டது. அப்போ மருத்துவர்கள், பல மருத்துவர்கள் கூடி சொன்னாங்க, காலை வெட்டி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய வேதனைக்குரிய விஷயம். இந்த நேரத்தில் இந்த வேதனை தெரியாமல் இருப்பதற்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு மருந்து தருவோம். அந்த மருந்திலே மது கலந்து இருக்கும், மருந்து தான் அது, அதிலே மது கலந்து இருக்கும், இல்லைன்னா அது கடுமையான வேதனையை தரும் என்று சொன்ன பொழுது, ஒருபோதும் அல்லாஹ் ஹராமாக்கியதை நான் தொட மாட்டேன், அது மருந்துக்காக இருந்தாலும் ஹராம் தான் என்று ஃபத்வா செய்தார்கள். முடியாது, இப்ப என் காலை வெட்டி எடுக்கணும், வேதனை எனக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லை, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க காலை வெட்டுங்க, நான் அந்த டைம்ல நீங்க ரெடி ஆகுங்க, நான் அல்லாஹ்வை திக்ர் செய்ய ஆரம்பித்து விடுவேன், அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நான் திக்ர் செய்ய ஆரம்பித்து விடுவேன், அப்ப நீங்க உங்க வேலையை பாருங்கட்டான். காலை சும்மா கத்தி வச்சு அறுக்கிறது, வாழை வச்சு அறுக்கிறது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவர்கள் திக்ர் செய்ய ஆரம்பித்தார்கள். அவர்கள் காலை வெட்டி எடுத்தார்கள். அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எந்த அசைவும் இல்லை, மன்னரே அசந்து போயிட்டார். என்ன ஆச்சரியமானது!
எப்படிப்பட்ட முத்தகைகளாக இரையச்சம் உள்ளவர்களாக அந்த பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி காலை வெட்டி எடுத்த போது ரத்தம் பாயுமாக இல்லை. அன்றைய காலத்தில் ரத்தத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஜெய்தூனை எண்ணெய் அப்படி கொதிக்க வச்சிருப்பாங்க. அந்த கொதிக்க வச்ச அந்த எண்ணெயை கொண்டு வந்து காலை முக்கிடுவாங்க. அந்த எந்த பகுதியோ அந்த பகுதியை முக்கிடுவாங்க. அப்படியே அந்த இடம் சுருங்கிக்கிடும், ரத்தம் நின்றுடும். இதுதான் அன்னைக்கு உள்ள வைத்திய முறையாக இருந்தது. அப்படி கொண்டு வந்து வைக்கும் பொழுது மாத்திரம் அவர்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை குறிப்பிடக்கூடிய பெருமக்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவர்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகை தப்பியது. அந்த ஒரு இரவு மாத்திரமே, அது இரவிலே நடந்தது. அந்த ஒரு இரவு மாத்திரம்தான் அவர்கள் அறிந்து தஹஜ்ஜத் தொழுகை தப்பியது என்பது அந்த ஒரு இரவு மாத்திரமே என்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமக்கள் அறிவித்த ஹதீதுகளினுடைய தரம் எத்தகையதாக இருக்கும்? இத்தகைய பெருமக்கள். இதுல பெரிய இன்னொரு சோதனை என்ன, உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அங்க இருக்கும்போது அவங்களை காலை வெட்டி இப்படி இருக்குது. அந்த காலை ஒரு தட்டில் வச்சு அவங்களுக்கு அந்த மயக்கம் தெரிஞ்ச பிறகு ஒரு தட்டில் வச்சு, சில பேர் இந்த வயிற்றுல அந்த குடல் பண்ண எடுத்து கட்டி கொண்டு வந்து காட்டுவாங்களா இல்லையா, அதை போல அன்றைய காலத்தில் அது இருந்திருக்கு. ஒரு தட்டிலே வைத்து அந்த கொண்டு வந்து அந்த காலை காட்டி இருக்கிறார். அப்ப அந்த காலை தன்னுடைய கையில எடுத்தாங்களாம். எடுத்துட்டு சொன்னாங்களாம், நலர ஈலா ரிஜ்லிஹி ஃபித்தஸ்த், அந்த தட்டில் இருக்கக்கூடியது, இன்னல்லாஹ யஅலமு அன்னி மா மஷைத்து பிக இலா மஅசியத்தின் கத். காலே தன்னுடைய காலை பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியும், என் ரப்புக்கு தெரியும், ஒருபோதும் நான் ஒரு முறை கூட அல்லாஹ்வுக்கு மாற்றமான பாவமான காரியத்திற்கு நான் ஒரு முறை கூட உன்னை நான் அழைத்து செல்லவில்லை என்பதை என் ரப்பு அறிவான். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! அங்க இருந்தவர்கள்லாம் கண் கலங்கி விட்டார்கள். என்னுடைய அருமை காலே, ஒருபோதும் ஒரு நிலையிலும் கூட ஒரு தடவை கூட அல்லாஹ்வுக்கு மாற்றமான பாவத்தை செய்வதற்காக நான் உன்னை அழைத்து செல்லவில்லை, நீ நடந்து செல்லவில்லை என்கிறார்கள். அதை பார்த்த சூழ இருந்தவர்கள் எல்லாம் அப்படியே அழுதுட்டாங்க. ஓரிரு நாட்கள் போனதற்கு பிறகு மன்னருக்கு திரும்பியும் ஒரு கஷ்டம் வருது. இவங்களுக்கு இன்னொரு சோதனை வந்துருச்சு. 7 பிள்ளைகளோட வந்திருந்தாங்க. 7 பிள்ளைகளோட வந்திருந்தாங்க. அந்த 7 பிள்ளைகள் ஒரு இளைஞர், சின்ன வயசு. அரபுகள் பொதுவாக சஹாபிகளாக இருந்தாலும் சரி மற்றவர்களாக இருந்தாலும் சரி குதிரை ஏற்றம் இவைகள்லாம் ரொம்ப ஈடுபாடு கொள்வாங்க. அவங்க என்ன அதுல ஒரு அரசாங்கத்தில் இருந்த ஒரு குதிரையை எடுத்து, அது முரட்டு குதிரைன்னு தெரியாம எடுத்துட்டு போய் அந்த குதிரை இவர்களை கீழே வீழ்த்தி காலால் அடித்ததில் அவங்க மூத்தாயிட்டாங்க, ஷஹீதாயிட்டாங்க. அந்த புள்ள மூத்தாயிடுச்சு. இந்த தகவல் போய் சொல்ல நம்ம எப்படி சொல்றது? மன்னருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்ன ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு, நம்ம ஏன்டா அழைச்சோம், சும்மா இருந்தவங்களை அழைச்சு நம்ம இடத்துல எப்படிப்பட்டது வந்துட்டேன் மன்னர்லாம் ரொம்ப வேதனை அடைஞ்சார். அப்போ ஒரு மனிதர், அவங்களுக்கு நெருக்கமான ஒரு மனிதர் இந்த தகவலை எப்படியா நீங்க சொல்லிடுங்க என்று சொல்லி, புள்ள மகன் மூத்தா போயிட்டான் அப்படிங்கிற தகவலை சொல்லணுமே, சொல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இவர் போய் தாசியத்து செய்தாங்க. தாசியத்துக்கு சொல்லுவோம் இல்லையா, துக்கம் விசாரிக்கிறது. தாசியத்து செய்யும் பொழுது லிமத்தீனி, என்னிடத்துல தாசியத்து செய்றீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு எனக்கு இந்த கால் வெட்டப்பட்டது கேட்குறீங்களா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த கால் வெட்டப்பட்டதுக்காக வேண்டி தாசியத்து செய்றீங்க? இல்லை இல்லை, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, உங்க மகன் குதிரையை மிதித்து உங்களுடைய மகன் ஷஹீத் ஆயிட்டாரு அப்படின்றதும் அவங்க கையை வைத்து சொன்னாங்களாம், இறைவா லக்கல் ஹம்து, உனக்கே எல்லா புகழும், 7 பிள்ளைகளை தந்து ஒரு பிள்ளை தான் நீ எடுத்திருக்கிற, ஏழு பிள்ளைகளையும் தந்திருக்கிறார். அகத்த வாஹிதன், ஒரே ஒரு பிள்ளை தானே நீ எடுத்திருக்கிறாய் என்று அங்கும் என்ன செய்தார்கள்? இந்த தன்னுடைய சபரையும் சுக்ரையும் அவர்கள் செய்து காட்டினார்கள். மதீனா ஷரீஃபுக்கு அவர்கள் திரும்பி வந்த பொழுது அவர்களை தாசியத்து செய்வதற்காக பல பேர் வர்றாங்க. அது அருமையான தகவல்கள் எல்லாம் இருக்கிறது. அதிலே ஒருவர் வந்து இப்ராஹிம் இப்னு முஹம்மது இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து அவங்க செய்த தாசியத்து ரொம்ப ஆச்சரியமானது. உர்வத் இப்னு ஜுபைர் அவர்களே, உங்களுடைய சில பகுதியை நீங்கள் முந்தியே சொர்க்கம் அனுப்பிவிட்டீர்கள். அந்த முந்தி சென்றதை பிந்தியதும் தொடரும். உங்க கால் முன்னால் சொர்க்கம் போயிடுச்சு, இப்ப நீங்க போயிடுவீங்க, உங்க பிள்ளை சொர்க்கம் போயிடுச்சு, அதை எல்லாம் உங்க குடும்பமே தொடர்ந்து போகும். ஆக உங்களுடைய ஒரு பகுதியை நீங்கள் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள், உங்களுடைய மற்றதும் அதை தொடர்ந்து சுவனம் செல்லும் என்று ஒரு அற்புதமான தஹசியத்தை செய்த அந்த நிகழ்வையும் பார்க்கிறோம்.